Tamil voice வழங்கும் palasarakku palasarakku பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
தினமும் ஒயின் குடிப்பது உடலுக்கு நல்லதா? tamiltv.com. தினமும் ஒயின் குடிப்பது நல்லதென மேல் நாட்டவர்கள் பலரும் நம்புகிறார்கள். பெரும்பாலானவர்கள் கடைபிடிக்கவும் செய்கிறார்கள். உண்மையில் ஒயினின் மருத்துவ பயன்கள் பற்றி பல ஆய்வுகளும் செய்யப்பட்டுள்ளன. திராட்சை ரசம் எனப்படும் இது புற்றுநோய்கள் ஏற்படாமல் தடுக்கிறது, இருதயத்தை பாதுகாக்கிறது, வயதாகும் போது ஏற்படும் மூளை மந்தமாவதை தடுக்கிறது, நீரிழிவு மூட்டுவாதங்களை தடுக்கிறது என இப்படி பல ஆய்வுகளில் தெரிய வந்திருக்கிறது. ஒயின் பானத்திற்கு ஆரோக்கிய ரீதியான நல்ல பக்கம் இருப்பது போலவே கெட்ட பக்கங்களும் உண்டு. உதாரணமாக அது கெட்ட கொலஸ்ட்ரால் ஆன ட்ரைகிளிசரைடு அளவை அதிகரிப்பதாக தெரிகிறது. எனவே ட்ரைகிளிசரைடு அளவு அதிகம் உள்ளவர்களும் அதிகரிக்கும் சாத்தியம் உள்ளவர்களுக்கும் இது நல்லது அல்ல. உதாரணமாக நீரிழிவு நோயாளிகளுக்கு பெரும்பாலும் ட்ரைகிளிசரைடு அதிகரித்தே காணப்படுகிறது. எனவே அத்தகையவர்களுக்கு ஒயின் ஏற்றது அல்ல. ஒயின் உடலில் உள்ள பெண் ஹார்மோன் ஆன ஈஸ்ட்ரோஜன் அளவை அதிகரிப்பதால் மார்பு புற்றுநோய் வந்தவர்களுக்கும் வர வாய்ப்பு உள்ளவர்களுக்கும் நல்லது அல்ல. ஒயின் என்பது உண்மையில் ஒரு மது. மதுவில் உள்ளது வெற்று கலோரிகளை. உதாரணமாக 1 கிராம் மாப்பொருளில் 4 கலோரிகள் இருக்கிறது. அதே போல 1 கிராம் புரதத்திலும் 4 கலோரிகள் இருக்கிறது. ஆனால் 1 கிராம் மதுவில் 7 கலோரிகள் இருக்கிறது. இதனால் உடல் எடை அதிகரிப்புக்கும் காரணமாகிறது. ரெட் ஒயின் நிறமற்ற ஒயினை விட அதிக நன்மைகளை தருகிறதாம். நிறமற்ற ஒயினின் உற்பத்தியின் போது புளிக்க விடும் முன்னரே திராட்சையின் தோல் அகற்றப்படுகிறது. தினமும் ஒயின் அருந்துபவராயின் தொடர்ந்து அருந்துவதில் தவறு இல்லை, ஆனால் அளவோடு மட்டுமே. ஆண்கள் தினமும் 2 ட்ரிங்க்ஸும் பெண்கள் தினமும் 1 ட்ரிங்க் மட்டுமே ஒயின் அருந்தலாம். ஒரு ட்ரிங்க் என்பது 5 அவுன்ஸ் அல்லது 140 மில்லி லிட்டர் ஆகும். அளவை மிஞ்சினால் ஈரல் பாதிப்படைவது உட்பட மதுவின் அனைத்து தீமைகளும் வந்து சேரும். வழக்கமாக மது அருந்தாதவர்கள் உடல் ஆரோக்கியத்திற்காக ஒயின் குடிக்க ஆரம்பிக்க வேண்டுமா என்று கேட்டால் நிச்சயம் அவசியமில்லை. ஒயின் உட்பட எந்த மதுவையும் குடிக்காதிருப்பது நிச்சயம் நல்லது. அதிலிருந்து பெறக்கூடிய ஒரு சில நல்ல பயன்களை ஏனைய உணவு வகைகளிலிருந்து தாராளமாக பெறலாம்.
tamiltv.com. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், தினமும் ஒயின் குடிப்பது உடலுக்கு நல்லதா? மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.